Tamil Nadu அரசின் neengal nalama திட்டத்தின் கீழ் பயனடைந்த பயனாளிகளிடம் முதலமைச்சர் mk Stalin தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசிய நிலையில் அதற்கு நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு ஒரு 4 மந்த்து முன்னாடி. அது வந்து இங்கே நம்ம சிஎம்சியில் அட்மிட் பண்ண 848 திட்டத்தில் அந்த இதில் பயனடைஞ்சு 1.25 லட்சத்தில் பயனடைஞ்சேன். அதில் சிஎம் ஐயா வந்து எனக்கு காலையில் ஃபோன் பண்ணார். அது நான் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. தென் இன்னொரு டைம் நான் சிஎம் பேசுகிறவங்க அப்படின்னு ஸோ அப்போ நலம் விசாரிச்சார், உங்களுக்கு எப்படி இருக்குது, அந்த திட்டத்தில் பயனடைஞ்சீங்களா, எப்படி இருந்ததுன்னு கேட்டார். ஓகே, ஆமாம் சார், நான் பயனடைஞ்சேன் தானே. நலம் விசாரி எப்படி இருந்தீங்கன்னு கேட்டார். அதுக்கப்புறம் உங்கள் கை எப்படி இருக்குன்னு கேட்டார். சார் நல்லா இருக்குது சார். சரி, இதால் நீங்கள் இந்த திட்டத்தில் நல்லபடியாக பயனடைஞ்சீங்களான்னு கேட்டார். ஆமாங்க சார்ண்ணா. இதுமாதிரி சிஎம் வந்து இதுமாதிரி விஷயத்தில் நேரடியாக கண்காணிக்கிறது மாவட்ட லெவலில் அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுமாதிரி கண்காணிப்பாரா, அவர் எவ்வளோ ஒரு பிஸியான ஒரு இதில் இருக்கும்போது இதெல்லாம் கண்காணிப்பாருன்றது நாங்கள் எதிர்பார்க்கல. இதுமாதிரி ஒரு கிராமத்தில் ஒரு மக்கள்கிட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி பேசுவாங்கன்றது யாருமே எதிர்பார்க்கல. ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். அது ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நான் எதிர்பார்க்காத ஒரு ஃபோன் அது. அது சிஎம் ஐயாவுக்கும் முதல்வருக்கும் ரொம்ப நன்றி.
காலை உணவு திட்டங்கிறது எல்லா பிள்ளைகளுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப வசதியே இல்லாதவங்களுக்கு கூட காலையில் சமைச்சு சீக்கிரம் கொடுக்க முடியாது, கொள்ள முடியாது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்குது. காலையில் திடீர்னு கால் பண்ணி சிஎம் சார்கிட்ட இருந்து கால் பண்ணி பேசினாங்க. திடீர்னு கால் பண்ணால் நான் வந்து ஏர்டெல் ஆஃபீஸு இந்த மாதிரி இதில் இருந்து தான் கால் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணி, ஏம்மா நீங்கள் வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. என் பேர் சங்கீதான்னு சொன்னேன். உங்கள் பாப்பா வந்து காலை உணவு திட்டத்தில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் சார். சாப்பாடெல்லாம் நல்லா கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ நல்லா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியே லைனில் இருங்கம்மா, கொஞ்ச நேரத்தில் நாங்கள் திரும்ப கால் பண்ணுவோம், சாரு சிஎம் சார் வந்து லைனில் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று வீடியோ காலில் வந்து முதலமைச்சர் சார் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திடீர்னு கால் பண்ணி பேசுனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு சார். அவங்க வந்து காலையில் அவங்க கேட்டாங்க, ஏம்மா என்ன தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க. சார் ரொம்ப தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு குட் ஆஃப்டர்நூன் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து ஏம்மா காலை உணவு திட்டம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அது ரொம்ப பாப்பாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொன்னேன். எல்லா குழந்தைகளுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மகளிர் உரிமை திட்டம்லாம் வாங்குறீங்களா, உரிமை தொகையெல்லாம் வாங்குறீங்களான்னு கேட்டாங்க. ஆ வாங்குகிறோம் சார் அப்படின்னு சொன்னேன். அதோட சரிம்மா நன்றிம்மா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சார் பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ரொம்ப சார் கொடுத்துருக்கிற திட்டங்கள்லாம் இல்லந்தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காலை உணவு திட்டம், இது எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு சார்.